seivinai வந்து நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒருத்தர் seivinai பண்ணியிருந்தானா முதல்ல பாதிக்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் உடல் உபாதைகள் பிரச்சனை வரும். ரெண்டு பேரில் கணவன் மனைவி பிரிவினை உண்டாக்கும், வருமானத்தை போக்கடிக்கும், வீட்டில் மந்தம் பிடிக்கும். பெரியவங்க பேருக்கு செஞ்சாலுமே அதோட தாக்கம் பிள்ளைங்களை தாக்கும். இப்போ வீட்டில் அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குது, இப்போ அரிப்பு இருக்குன்னா கூட உட்காந்துருக்க அரிப்பு வருமா வராதா?
கண்டிப்பா.
வரும். அதே மாதிரி தான் இது பரவும். இல்லையா? கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. என்ன? ஏன்னா ஏமாத்துறது மனுஷன், காப்பாற்றுறது இறைவன். அப்போ யார் பெரியவன்? இறைவன் தான் பெரியவன். உங்களை இறைவன் காப்பாற்றுவான். அந்த நம்பிக்கையை விட்டுடுங்க. செய்வேன்ற போல நம்பிக்கையில் தயவு செஞ்சு எங்கேயும் போய் உட்காராதீங்க, செய்யாதீங்க. செய்கிறதுக்கு 1000 பேர் இருக்கா, பண்ணிடு, அவனை சாச்சிரு, அவன் என்ன மாதிரி நான் எப்படி கஷ்டப்படுறேன் அவனை மாதிரி அவனும் கஷ்டப்படணும், இந்த எண்ணத்தோடு போய் உட்காந்து பண்ணிங்கன்னா படுற கஷ்டம் இல்லாத டபுள் மடங்கு படுவீங்க. ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் நிற்போமா? ஒன்றும் இல்லை. செய்வனை வைக்கிற மாதிரி அவன் வீட்டில் ஒரு பேங்க் பேலன்ஸ் 10 ரூபா இருக்குன்னா, 10 லட்ச ரூபா இருக்குன்னா, செய்வனை வச்ச வீட்டில் 5000 கூட அக்கௌண்ட்டில் இருக்காது. ஒருத்தங்கிட்ட 5000 கை நீட்டி தொடச்சி எடுத்துரும்.
அந்த அளவுக்கு தொடச்சி எடுத்துரும்.
சிம்பிளாக முடிச்சிட்டேனே. 20 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா கார், 3 கார் 4 கார் வச்சுருப்பான், 50 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் வச்சுருப்பான், 4 இடம் அவன் பேரில் இருக்கும். எந்த வீட்டில் செய்வு நடந்திருக்கோ எல்லாம் போயிடும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து seivinai. seivinai ஒருத்தருக்கு இருக்கு, இல்ல ஒரு வீட்ல ஒரு இடத்துல இருக்குன்னா என்ன மாதிரி அறிகுறிகளை அது சுட்டி காட்டும்?
நல்லா கேட்டிருக்கீங்கம்மா. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா செய்வினையில் வந்து நிறைய வகைகள் இருக்குமா. இப்போது ரொம்ப ஷார்ட்டாக நம்ம மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், அது மக்களுக்காக. seivinai வந்து நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒருத்தர் seivinai பண்ணியிருந்தானா முதல்ல பாதிக்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் உடல் உபாதைகள் பிரச்சனை வரும். ரெண்டு பேரில் கணவன் மனைவி பிரிவினை உண்டாக்கும், வருமானத்தை போக்கடிக்கும், வீட்டில் மந்தம் பிடிக்கும், சமைக்கக்கூட முடியாது, சாப்பிடக்கூட முடியாது. ஒரு வீட்டில் வந்து ஒரு சுப காரியம் நடக்காது, நல்ல விஷயம் நடக்காது, எல்லாமே தடைப்படும். ஒரு பொருள் வாங்க நினைப்பீங்க வாங்க முடியாது, ஒரு வீடு கட்ட நினைப்பீங்க கட்ட முடியாது, ஒரு வெளிநாட்டுக்கு போக நினைப்பீங்க பண்ண முடியாது. எதெல்லாம் உங்களை வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தடைப்படுறது தான் செய்வனை கட்டு. ஏன்னா செய்வனை செய்யணும்னு ஒரு மனுஷனுக்கு ஒரு வீட்டுக்கு செய்யணும்னா முதல்ல அந்த வீட்டில் 2 பேர் ஆஃப் பண்ணணும். என்னென்னா, ஒன்று அவங்க வீட்டு குலதெய்வத்தை கட்டு போட்டுருவாங்க, ரெண்டாவது அவங்க வீட்டு முன்னோர்கள் இறந்த ஆசீர்வாதத்தை கட்டுப்படுத்திடுவாங்க. முன்னோர்களுக்கு ஆசி வராது. முன்னோர்கள் நிப்பாட்டினா தான் அந்த வீட்டுக்குள்ளே குலதெய்வத்தையும் முன்னோர்கள் நிப்பாட்டினா தான் அந்த வீட்டுக்குள்ளே செய்வனியை செய்ய முடியும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா இவ்வளோ பாதிப்பு வரும். ஆனால் முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா கணவன் மனைவிலேருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா அதுதான் சின்ன சின்ன சண்டை கூட பெருசாகும். ஒரே ஒரு வார்த்தைக்கு மண்டையை உடச்சிடுவானுங்க. ஒரே ஒரு வார்த்தைக்கு குடும்பமே பிரிஞ்சாலும் ஸ்டேஷனில் போய் உட்காந்துருவாங்க. ஒரே வார்த்தை சொல்லி குடும்பமே பிரிஞ்சு கோர்ட்டில் நிற்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் செய்வன பாதிப்பு.
இவ்வளோ விஷயம் இருக்குது, புரியுதுங்களா?
ம்.
உடல் உபாதைகள் வரும், கை வீங்கும், கால் வீங்கும், காதில் பேசுகிற மாதிரி கேட்கும், வீட்டில் சித்திரவதை பண்ணுற மாதிரி இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, வெட்டிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் இருக்கிறது, பிரிஞ்சிடுறது, குடும்பமே சத்தியான சரி ரோட்டில் இருந்து ஜீரோவில் நிற்பாங்க. அதுதான் செய்வினை. செய்யும் வினை தான் செய்வினை. இவ்வளோ இருக்கு. செய்வினை இருந்தால் அதோட பாதிப்பு இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், பை நாங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம் பை, இப்போ செய்வனை வந்து கணவன் மனைவிக்கு பண்ணால் தான் படுக்குமா இல்லை பிள்ளைங்களுக்கும் பாதிக்குமான்னு கேட்டால், பிள்ளைங்க பேரை பயன்படுத்தியிருந்தால் பாதிப்பு வரும். பிள்ளைங்க பேரை பயன்படுத்தலை, அப்பா அம்மா பேர் பெரியவங்க பேர் மட்டும் தான். ஏன்னா யாருமே செய்வனுன்னு ஒருத்தங்க கெடுதல் பண்ணணும்னா பெரியவங்க பேரை வச்சு தான் செய்வாங்க, குழந்தைங்க பேர் செய்ய மாட்டாங்க. அப்படி பெரியவங்க பேருக்கு செஞ்சாலுமே அதோட தாக்கம் பிள்ளைங்களை தாக்கும். இப்போ வீட்டில் அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குது, இப்போ அரிப்பு இருக்குன்னா கூட உட்காந்துருக்க அரிப்பு வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
வரும். அதே மாதிரி தான் இது பரவும். அதோட சைடு எஃபெக்ட் இவங்களை தாக்கும். கூட இருக்கலாம், அது ஆண் குழந்தையும் சரி பெண் குழந்தையும் சரி தாக்கும். ரொம்ப கை குழந்தை தான் இருக்காது, குறிப்பிட்ட ஒரு 8 வயசு 10 வயசு 12 வயசு 15 வயசு படிக்கிற ஸ்டேஜில் இருக்கான், நல்லா இருக்குன்னா படிப்பு மந்தமாக இருக்கும், படிக்க மாட்டான், கெட்ட வழியில் போகிறது, தவறான வழியில் போகிறது. ஏன்னா செய்வினைன்றதே வீட்டு எந்த ஒரு நல்ல விஷயமும் உனக்கு பண்ணாமல் இருக்கிறது தான் செய்வினை. புரியுதுங்களா? இவ்வளோ இருக்குது. ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடும், ஏஜ் அட்டன் பண்ணிடும், ஆனால் வரன் வராது. வயசாகி வயசாகி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வயசே முடிஞ்சிடும். இவ்வளோ பாதிப்பு இருக்கும். தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, உங்களுக்கு நான் ஒரு நண்பனாவோ ஒரு அண்ணனாவோ ஒரு அப்பாவோ ஒரு சகோதராவோ ஒரு நண்பனாவோ கேட்குறேன், எது வாழ்க்கையில் நீங்கள் ஏமாந்து இருந்தீங்களான்னு சரி, நீங்கள் ஏமாத்துற இடத்துல இருக்க மாட்டீங்க மக்கள், ஏமாறுற இடத்துல தான் அதிகமாக இருக்கீங்க. அப்படி நீங்கள் ஏமாந்து இருந்தீங்கன்னா பரவாயில்ல, உங்களுக்கு தைரியமாக இருக்கா சட்டையை பிடிச்சி அடிச்சிருங்க, தொடப்ப கட்டுறது கூட அடிச்சிருங்க, கட்டையை எடுத்து கூட அடிச்சிருங்க, இல்லை என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் செய்வனில் மட்டும் போகாதீங்க. ஆமாம், உங்களுக்கு தைரியம் இல்லையா கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. ஏன்னா ஏமாத்துறது மனுஷன், காப்பாற்றுறது இறைவன். அப்போ யார் பெரியவன்? இறைவன் தான் பெரியவன். உங்களை இறைவன் காப்பாற்றுவான். அந்த நம்பிக்கையை விட்டுடுங்க. செய்வேன்ற போல நம்பிக்கையில் தயவு செஞ்சு எங்கேயும் போய் உட்காராதீங்க, செய்யாதீங்க. செய்யறதுக்கு 1000 பேர் இருக்கா, பண்ணிடு, அவனை சாச்சிரு, அவன் என்ன மாதிரி நான் எப்படி கஷ்டப்படுறேன் அவனை மாதிரி அவனும் கஷ்டப்படணும், இந்த எண்ணத்தோடு போய் உட்காந்து பண்ணிங்கன்னா படுற கஷ்டம் இல்லாத டபுள் மடங்கு படுவீங்க. ஸோ அந்த அவன் செஞ்ச தப்பு நீங்கள் செய்யாதீங்க. கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாலிக் பாய் தேடிவாங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட செய்வானாலும் சரி, சிட்டிக்கு போகிற நேரத்தில் என்னால் அது என்னென்னு பார்த்து கிளியர் பண்ணி என்னால் உங்கள் மாலிக் பாயை தர முடியும், நான் பண்ணித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ நீங்களும் போகாதீங்க. உங்களை சார்ந்தவங்களை யாருன்னா போகிறேன்னா அவங்களும் போக விடாதீங்க. அந்த மாதிரி தவறு நடந்தால் இறைவன்கிட்ட போராடு. உன்னை படைச்சவன் அவன் தான், இந்த பிரபஞ்சத்தை கொடுத்தது அவன் தான், அவனை கேளு. ஸோ உங்களால் முடியாத பட்சத்தில் ஒரு மாந்திரிக நாடி இதுலேருந்து வெளியில் வருது எப்படின்னு பாருங்கள். திருப்பி நீங்கள் உள்ள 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 மாந்திரிகத்துள்ள போகாதீங்க. ரொம்ப கெடுதல், நல்லதுக்கும் கிடையாது. சரிங்களா? ஸோ செய்வனா இவ்வளோ வகைகள் இருக்குமா. வீட்டில் இருக்க சிட்டு ஒன்று குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாத்தையும் முடக்கி போட்டுருமா. வருமானத்துலேருந்து, உடல் உபாதைகள்லேருந்து, படிப்புலேருந்து, சாப்பாடுலேருந்து எல்லாத்தையுமே ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் நிற்போமா. ஒன்றும் இல்லை, செய்வனை வைக்கிற மாதிரி அவன் வீட்டில் ஒரு பேங்க் பேலன்ஸ் 10 ரூபா இருக்குன்னா, 10 லட்ச ரூபா இருக்குன்னா, செய்வனை வச்ச வீட்டில் 5000 கூட அக்கௌண்ட்டில் இருக்காது.
அந்த அளவுக்கு தொடச்சு எடுத்துரும்.
ஒருத்தங்கிட்ட 5000 கை நீட்டி தொடச்சி எடுத்துரும். சிம்பிளாக முடிச்சிட்டேனே. 20 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா கார், 3 கார் 4 கார் வச்சுருப்பான், 50 லட்ச ரூபா அக்கௌண்ட் வச்சுருப்பான், 4 இடம் அவன் பேரில் இருக்கும். எந்த வீட்டில் செய்வு நடந்திருக்கோ எல்லாம் போயிடும். எல்லாம் போயிட்டு இவர் 5000 கை நீட்டி வாங்குற இடத்துக்கு வந்துடுவார். எங்கே வாழ்க்கை ஆரம்பித்தாரோ அதே இடத்துக்கு வந்துடுவார். ஸோ இதுதான் செய்வினை. தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, நீங்களும் போகாதீங்க, யாரும் போகவும் விடாதீங்க, கெடுதலும் பண்ணாதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப சிறப்பு பாய். நீங்க என்னதான் மாந்திரீகத்துல இருந்தாலும் அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்றீங்க. இதை செய்யக்கூடாது, செஞ்சா தப்பு, செய்வேனுன்றத பாதிப்புல போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு என்ன அறிகுறிகள் இருக்குன்னு ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.